Hi friends, welcome to Friends Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு பூண்டு பதினஞ்சு பல் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா மூணு, இஞ்சி ஒரு துண்டு. இதை அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. இப்போ தாளிச்சிக்கலாங்க. அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், பெருங்காயத்தூள் கொஞ்சம், அரைச்சிக்கிட்டு வந்த விழுது போட்டுக்கலாங்க. இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததையும் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் ஒரு லெமன் பிழிஞ்சு விட்டுருக்குறேங்க, அதை ஊற்றிக்கலாம். சாப்பாடு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. லெமன் சாப்பாடு ஒரே மாதிரியே செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க போர் அடிக்குதுன்னு நினைப்பாங்க. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தோம்னா அந்த பூண்டோட வாசம், பச்சை மிளகா, இஞ்சி இதனுடைய வாசமெல்லாம் நல்லா இருக்குங்க. அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.